மீண்டும் ஒரு விளையாட்டுச் செய்தியோடு உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. மகளிருக்கான உலகக்கிண்ண போட்டிகள் இந்தியா மற்றும் இலங்கையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வேளையில் நேற்றைய தினத்தில் ஒரு முக்கியமான போட்டி, இருபத்தி நான்காவது போட்டியாக இந்திய மகளிர் அணி மற்றும் நியூசிலாந்து மகளிர் அணிக்கு இடையிலான போட்டி மும்பையில் ஆரம்பமாய்ந்தது குறிப்பிடத்தக்க. இந்த போட்டியை பொறுத்தவரை நாணய சுழற்சி வெற்றி பெற்றிருந்த நியூசிலாந்து மகளிர் அணி முதலாவதாக தமது அணியை களத்தடுப்பை தேர்வு செய்திருந்தார்கள். அதன் அடிப்படையில் இந்திய ஆரம்ப துடுப்பாட்ட வீராங்கனைகளாக ஸ்மிருதி மந்தானா, பிரத்திகா ராவல் ஆகிய இருவரும் சிறப்பான இணைப்பாட்டம் வைத்து இந்திய அணி அரையிறுதிக்கு எட்டுச் செல்ல வேண்டும் அடிப்படையில் நேற்றைய தினத்தில் களத்தில் இறங்கியிருந்தார்கள். அதன் அடிப்படையில் முப்பத்தி மூன்று தசம் இரண்டு பந்து வீச்சில் இருநூற்றி பன்னிரண்டு ஓட்டங்களை சேர்த்திருந்தார்கள். அதாவது இருநூற்று ஒரு பந்துகளில் இருநூற்றி பன்னிரண்டு இரட்டை சத இணைப்பாட்டத்தினை பகிர்ந்து கொண்டார்கள். இது இவர்களுக்கிடையிலான இரண்டாவது இரட்டை சத இணைப்பாட்டம் என்பது குறிப்பிடத்தக்கது. அத்தோடு ஆரம்ப துடுப்பாட்ட வீராங்கனையாகவும் ஆடவருக்கான கிரிக்கெட்டிலும் விட இந்த இரண்டாவது சிறந்த இணைப்பாட்ட சாதனையை நிலைநாட்டியிருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இதற்கு முன்னதாக சச்சின் டெண்டுல்கர் மற்றும் சௌரவ கங்குலி உலகின் தலை சிறந்த துடுப்பாட்ட வீரர்களான இவர்கள் இருவரும் ஒரு ஆண்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டாம் ஆண்டில் ஆயிரத்தி அறுநூற்று முப்பத்தைந்து ஓட்டங்கள் இணைப்பாட்டம் பகிர்ந்ததே சாதனையாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து இப்பொழுது ஸ்மிருதி மந்தானா மற்றும் பிரத்திகா ராவலுக்கு இடையிலான இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான ஒரே ஆண்டில் ஆயிரத்தி ஐநூற்று ஐம்பத்து ஏழு ஓட்டங்கள் சாதனை இப்பொழுது இரண்டாவதாக இருக்கிறது. விரைவில் சச்சின் டெண்டுல்கர் மற்றும் சௌரவ கங்குலியுடைய சாதனையும் முறியடிக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஸ்மிருதி மந்தானா தொண்ணூற்று ஐந்து பந்துகளில் நான்கு ஓட்டங்கள், பத்து ஆறு ஓட்டங்கள், நான்கு இடங்கள் நூற்று ஒன்பது ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்து பதினான்காவது ஒரு நாள் சதத்தினை பெற்றுக் கொடுத்திருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. மேக்லானிங் பதினைந்து சதங்கள், அவருக்கு அடுத்தபடியாக ஸ்மிருதி மந்தானா இருக்கின்றார். அதோடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் ஸ்மிருதி மந்தானா தான் பெறும் ஐந்தாவது சதம் என்பது குறிப்பிடத்தக்கது. இதில் டஷின் பிரிட்ஸ் ஐந்து சதங்களை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பெற்றிருக்கிறார். அத்தோடு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டும் ஸ்மிருதி மந்தானா நான்கு சதங்கள் பெற்றிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. அத்தோடு ஒரு நாள் சர்வதேச போட்டிகளில் மகளிருக்கான போட்டிகளிலே நூறு சதங்களை கடந்த நூறு ஓட்டங்களை கடந்த வீராங்கனைகளிலே பதினேழு தடவை மேக்லானிங் இருக்கிறார். ஸ்மிருதி மந்தானா அந்த சாதனை பதினேழு தடவையாக இப்பொழுது சமன்படுத்தியிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. பிரத்திகா ராவல் இந்த போட்டியில் நான்கு ஓட்டங்கள் பதிமூன்று ஆறு ஓட்டங்கள் இரண்டு இடங்களாக நூற்றி இருபத்தி ரெண்டு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்து இரண்டாவது சதத்தினை ஒரு நாள் சர்வதேச போட்டியில் பதிவு செய்திருந்தார். இரண்டு வீராங்கனைகளும் சதத்தை பெற்றுக் கொடுத்த சந்தர்ப்பத்தில் மூன்றாவது வரலாற்று சந்தர்ப்பமாக மாறியிருந்தது.
அத்தோடு இரண்டாவது விக்கெட்டுக்கான இணைப்பாட்டம் பிரத்திகா ராவல் மற்றும் ஜெமிமா ரோட்ரிக்கு இடையிலே ஐம்பத்தெட்டு பந்துகளில் எழுபத்தி ஆறு ஓட்டங்கள் அதிரடியாக பெற்றிருந்த வேளையில் பிரத்திகா ராவல் ஆட்டமிழந்த. ஹர்மன் பிரீத் கவுர் மற்றும் ரோட்ரிக்கு இடையிலான மூன்றாவது விக்கெட்டுக்கான இணைப்பாட்டம் முப்பத்தைந்து பந்துகளில் நாற்பத்தெட்டு ஓட்டங்கள் அதிரடியாக பெற்றிருந்த வேளை ஹர்மன் பிரீத் கவுர் பத்து ஓட்டங்களோடு ஆட்டமிழந்திருந்தார். இறுதி நேரத்தில் மழை குறுக்கிட்டதன் காரணமாக நாற்பத்தி ஒன்பது பந்து ஓவர்களாக மாற்றப்பட்ட நிலையில் ரிச்சா கோஸ் ஆட்டம் இழக்காத நான்கு ஓட்டங்கள், ஜெமீமா ரோட்ரிச் அதிரடியான ஐம்பத்தி ஐந்து பந்துகளில் நான்கு ஓட்டங்கள் பதினொன்று இடங்களாக ஆட்டம் இழக்காது எழுபத்தி ஆறு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்த வழக்கில் நிர்ணயிக்கப்பட்ட நாற்பத்தி ஒன்பது ஓவர்களில் மூன்று விக்கெட்டுகள் இழந்து முன்னூற்று நாற்பது ஓட்டங்களை இந்திய மகளிர் அணி பெற்றுக்கொண்டது. இந்திய மகளிர் அணி பெற்றுக்கொண்ட அதிகூடிய ஓட்டமாகும் ஒரு நாள் சர்வதேச போட்டியில் இந்த ஓட்ட எண்ணிக்கை பதியப்பட்டிருக்கு. இதற்கு முன்னதாக ஆஸ்திரேலிய அணியோடு முன்னூற்று முப்பது ஓட்டங்களை இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு விசாகப்பட்டினத்தில் பெற்றுக் கொடுத்தது சாதனையாக இருக்கிறது. அந்த சாதனையை முறியடித்திருக்கிறார்கள். நியூசிலாந்து பந்து வீச்சை பொறுத்த ரோஸ்மெரி மேட்ஜ், அனெல்லா கார் மற்றும் சுசி பேட்ஸ் தலா ஒரு விக்கெட்டுகளையும் வீழ்த்தியிருந்தன. ஆகவே டக்ளஸ் லூயிஸ் முறைப்படி நாற்பத்தி நான்கு ஓவர்களில் நியூசிலாந்து மகளிர் அணிக்கு முன்னூற்றி இருபத்தைந்து ஓட்டங்கள் இலக்காக நிர்ணயிக்கப்பட்டிருந்தது. பிரீக் ஹாலிடே நான்கு ஓட்டங்கள் ஒன்பது ஆறு ஓட்டங்கள் ஒன்று அடங்களாக எண்பத்தோரு ஓட்டங்களை அதிகப்படியாக பெற்றுக் கொடுத்ததோடு இசபெல்லா கேர்ள்ஸ் ஆட்டம் இழக்காத ஐம்பத்தோரு பந்துகள் நான்கு ஓட்டங்கள் பத்து அடங்களாக அறுபத்தைந்து ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தது. ஆகவே நாற்பத்தி நான்கு ஓவர்கள் டாக்டர் லூயிஸ் முறைப்படி இருநூற்று எழுபத்தி ஒரு ஓட்டங்களை மாத்திரம் பெற்றுக்கொண்ட எட்டு விக்கெட்டுகள் இழந்த நிலையில் ஆகவே இந்திய மகளிர் அணி ஐம்பத்து மூன்று ஓட்டங்கள் வித்தியாசத்தில் டக்ளஸ் லூயிஸ் முறைப்படி இந்த போட்டியில் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். இந்த வெற்றியின் மூலம் இந்திய மகளிர் ஆஸ்திரேலியா மகளிர் அணிக்கு மகளிருக்கு அடுத்ததாக தென்னாப்பிரிக்கா மகளிர் அணி, ஏ இங்கிலாந்து மகளிர் அணிக்கு அடுத்ததாக இப்பொழுது நான்காவது அணியாக அரையிறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்றிருப்பதும் குறிப்பிட்டு கூற வேண்டிய விடயம். இந்திய பந்து வீச்சாளர்களில் ரேணுகா சிங் மற்றும் கேண்டி கவுர் தலா இரண்டு விக்கெட்டுகளையும், ஸ்ரேகா ராணா, ஸ்ரீசரணி, தீப்தி சர்மா, பிரத்திகா ராவல் தலா ஒரு விக்கெட்டுகளையும் வீழ்த்தியதோடு இந்த போட்டியில் சிறப்பாக சதத்தை பெற்றுக் கொடுத்த ஸ்மிருதி மந்தானா ஆட்ட நாயகியாக தெரிவானதோடு மகளிருக்கான கிரிக்கெட்டில் ஸ்டெப்னி டெய்லர் இருபத்தி தட இருபத்தி எட்டு தடவைகள் ஆட்ட வீராங்கனையாக தெரிவு செய்திருந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்க. அதன் பின்னதாக மித்தாலி ராஜ் இருபது தடவையும் ஸ்மிருதி மந்தானா பதினெட்டு தடவையும் இந்த ஆட்ட வீராங்கனைக்கான விருதை பெற்றுக் கொடுத்தது குறிப்பிடத்தக்கதாகவே. மீண்டும் ஒரு விளையாடுதலோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பின் பாதுலை தாஸ். வணக்கம் அன்பு சொந்தங்களே.